Next நம்ம பார்க்குற topic chemical properties of amine. இதில் நம்ம ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான டாபிக்ஸ் தான் பார்க்க போறோம். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் அமீன்ஸ்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னு கார்பல் அமீன் டெஸ்ட், இல்லைன்னா கார்பல் அமீன் ரியாக்ஷன் நம்ம சொல்லுவோம். கார்பைல் அமீன் வினை. கார்பல் அமீன் அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம டவுட் வரும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ப்ரிப்பரேஷன்ல பார்த்தோம், CN அப்படிங்கிறது சயனைடு, உங்களோட IUPAC name நம்ம நைட்ரைல் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி RNC அப்படிங்கிறது ஐசோசயனைடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். RNCங்கிறது என்னது? ஐசோசயனைடு. இவங்களுடைய IUPAC name தான் கார்பைல் அமீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த கார்பைல் அமீன் தான் நம்ம தயாரிக்க போறோம். அதனால இந்த ரியாக்ஷனுக்கு பேரு கார்பைல் அமீன் ரியாக்ஷன். கார்பைல் அமீன் ரியாக்ஷன்ல நம்ம யாரு ரியாக்டர் எடுத்துக்க போறோம்? அமீன். ஒரு அமீன்ல இருந்து தான் நம்ம ஐசோசயனைடு அப்படிங்கக்கூடிய கார்பைல் அமீனை தயாரிக்க போறோம். அப்போ அமீன் கூட நம்ம யாரு ரியாக்ஷன் பண்ண போறோம்? Chloroform and base. Chloroform CHCl3 and base யாரு? Potassium hydroxide 3 moles. Plus நம்ம ஹீட் பண்ணும். ஓகேவா? அப்போ என்ன கன்வெர்ட் ஆக போகுதுன்னா பாருங்க, இந்த அமீன்ல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் H2O remove ஆக போகுது. நமக்கு ஐசோசயனைடுங்கிற ப்ராடக்ட் கிடைக்க போகுது. இங்க இருக்கிற 3 பொட்டாசியம் பிளஸ் இந்த 3 chlorine, 3 moles of potassium chloride remove ஆயிடும். 3 ஆக்சிஜன் இருக்குதானே, அப்ப கண்டிப்பா 3 டைம் H2O remove ஆக போகுது. அப்ப இங்க 3 ஆக்சிஜன், இங்க 3 ஆக்சிஜன் ரிமூவ் ஆயிடும். பிளஸ் ஹைட்ரஜன் பாருங்க, இங்க 2 ஹைட்ரஜன் பிளஸ் இங்க ஒரு ஹைட்ரஜன், இங்க 3 ஹைட்ரஜன், 6 ஹைட்ரஜன். அப்போ 6 ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிடும். அப்போ நமக்கு இந்த கார்பன் பிளஸ் நைட்ரஜன் கம்பைன் ஆகி ஐசோசயனைடு கிடைச்சிடும், NC. இதை தான் நம்ம கார்பைலமீன் டெஸ்ட் சொல்றோம். இந்த கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல இந்த கார்பைலமீன் டெஸ்ட் ரொம்ப முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரியாக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ரியாக்ஷன் வித் நைட்ரஸ் ஆசிட். இந்த நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நீங்க வந்து primary amine, secondary amine, tertiary அமீனை differentiate பண்ணி காட்டக்கூடிய டெஸ்ட் கேட்டாங்கன்னா இந்த நைட்ரஸ் டெஸ்ட் ஒன்னு, நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட் ஒன்னு. ஓகேவா? இன்னொன்னு இந்த sulphonyl chloride test, benzene sulphonyl chloride test ஒன்னு. ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட். நைட்ரஸ் ஆசிட்னா என்னங்க சார் அப்படின்னா நம்ம HNO3 அப்படிங்கிறத நைட்ரிக் ஆசிட் சொல்லுவோம். அதுவே நம்ம HNO2 அப்படிங்கிறத நைட்ரஸ் ஆசிட் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். அப்போ இந்த நைட்ரஸ் ஆசிட் கூட நம்ம யாரு ரியாக்ஷன் பண்ண போறோம் அப்படின்னா சோடியம் நைட்ரேட், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அப்போ அந்த நைட்ரஸ் ஆசிட் பிளஸ் இந்த சோடியம் குளோரைட், சரி சோடியம் நைட்ரேட் பிளஸ் HCl, இந்த ரியேஜென்ட்டுக்கு பேர் தான் டைசோசியேஷன் மிக்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டைசோசியேஷன் மிக்சர். ஓகேவா? டயசோ ஆக்கல் கலவைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த கலவையை நீங்க பிரைமரி அமீன் கூட ரியாக்ஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரைமரி அமீனா தான் இருக்கணும். பிரைமரி அமீன் கூட நீங்க ரியாக்ஷன் பண்ணீங்கன்னா அந்த பிரைமரி அமீன் என்னவா கன்வெர்ட் ஆகும்? N2Cl form ஆயிடும். இந்த N2Cl தான் நம்ம டயசோனியம் சால்ட் அப்படின்னு சொல்றோம். என்னன்னு சொல்றோம்? டயசோனியம் சால்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த N2 plus Cl மைனஸ்ங்கிற டயசோனியம் சால்ட் தயாரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ரியேஜென்ட்டுக்கு பேர் தான் டயசோனியம் டயசோசேஷன் மிக்சர், டயசோ ஆக்கல் கலவை. இந்த டயசோ உருவாக்குறதுக்கு தேவைப்படக்கூடிய கலவை தான் டயசோ கலவை. மறக்கவே கூடாது. Nitrous acid, sodium nitrate, hydrochloric acid. அப்போ இந்த டயசோசேஷன் மிக்சரை நீங்க பிரைமரி அமீன் கூட ரியாக்ஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க என்னவா கன்வெர்ட் ஆயிடுவாங்க? டயசோனியம் சால்ட்டா கன்வெர்ட் ஆயிடுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த டயசோனியம் சால்ட்டை நம்ம ஹைட்ராலிசிஸ் பண்றோம். டயசோனியம் சால்ட் ஹைட்ராலிசிஸ் பண்றப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த N2 group remove ஆயிடும். வாட்டர்ல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் இங்க அட்டாச் ஆயிட்டு HCl remove ஆயிடும். வாட்டருடைய OH வந்து இந்த அல்கைல் குரூப்ல அட்டாச் ஆயிட்டு நமக்கு என்ன கிடைச்சிடும்? ஒரு ஆல்கஹால் கிடைச்சிடும். அப்போ நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட் மூலியமா இந்த nitrous acid plus sodium nitrate hydrochloric acid ஒரு பிரைமரி அமீன் கூட ரியாக்ஷன் ஆனா மட்டும்தான் நமக்கு டைசோ சால்ட்டை கொடுப்பாங்க, டைசோனியம் சால்ட்டை கொடுப்பாங்க. அப்போ ஒரு டைசோசியேஷன் மிக்சரை நம்ம ஒரு அமீன் கூட ரியாக்ஷன் பண்றோம். நம்ம கிட்ட இருக்கிற அமீன் வந்து பிரைமரியா செகண்டரியா டெர்சரியா நமக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த ரியேஜென்ட் நம்ம யூஸ் பண்ண உடனே இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் அவங்க பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்க பிரைமரி அமீன் தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அப்ப பிரைமரி அமீனுக்கான ஒரு டெஸ்ட் தான் டைசோசியேஷன் டெஸ்ட். ஆனா நம்ம நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட்னு சொல்லுவோம். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, C6H5NH2. இவங்க பிரைமரி அமீன் தானே, ஏன்னா நைட்ரஜன் கூட ரெண்டு ஹைட்ரஜன் அட்டாச் இருக்குது. அப்போ இந்த அனிலின் கூட நம்ம இங்க பாருங்க டைசோசியேஷன் மிக்சர் தான் ஆட் பண்றோம். Nitrous acid, sodium nitrate, 2 moles of HCl. Temperature பாருங்க, இங்க எவ்வளவு டெம்பரேச்சர் ரியாக்ஷன் பண்றோம் அப்படின்னா பாருங்க, 0 degree Celsius to 5 degree Celsius. அதை தான் நம்ம கெல்வின்ல 273 to 278 கெல்வின்ல நோட் பண்றோம். அப்போ ஒரு பிரைமரி அமீனா இருந்துச்சுன்னா என்ன ஃபார்மா இருக்கணும்? கண்டிப்பா டைசோனியம் சால்ட் ஃபார்மா இருக்கணும். இங்க ஆர் குரூப் என்னவோ அது அப்படியே வந்துரும். பிளஸ் என்னதான் கிடைக்க போகுது? இந்த அமீன் என்னவா மாற போறாங்க? N2 plus ஆகும் Cl minus ஆகும் கன்வெர்ட் ஆக போறாங்க. அப்போ பென்சின் டைசோனியம் சால்ட் கிடைச்சிரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஈக்குவேஷன். பிளஸ் நமக்கு என்ன வெளியில போகுது பாருங்க, sodium chloride plus H2O remove ஆகுது. அப்போ இந்த நைட்ரஸ் ஆசிட் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல. இந்த யூனிட்ல எல்லாமே ரியாக்ஷன் மெக்கானிசம் தான் கொஸ்டின் கேட்டாகணும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். சரி, இந்த பிரைமரி செகண்டரி டெர்சரி அமீனை டிஸ்டிங்விஷன் பண்றதுக்கான இன்னொரு டெஸ்ட் என்னன்னா இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடு டெஸ்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஃபர்ஸ்ட் நம்ம பென்சின் சல்போனைல் குளோரைடுக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அப்போ பென்சின் SO2Cl. ஓகேவா? நம்ம சிம்பிளா ஃபார்முலா எழுதணும்னா CCH5 SO2 Cl அப்படின்னு எழுதலாமா? எழுதலாம். பென்சீன் சல்போனைல் குளோரைடு கூட என்ன அமீனை ரியாக்ஷன் பண்றோம்? பிரைமரி அமீனை ரியாக்ஷன் பண்றோம். எப்படி சார் பிரைமரி அமீன் சொல்றீங்க அப்படின்னா, இந்த நைட்ரஜனுடைய சரௌண்டிங்ல ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு. அப்போ ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் தான் ரீப்ளேஸ் ஆயிருக்கு. இப்போ பிரைமரி அமீன். இவங்க நம்ம எத்தில் அமீன் சொல்லலாமா? இல்ல எத்தனை அமீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஐயூபிஏசி நேமா பார்க்கணும்னா இது சிம்பிள் மெக்கானிசம். இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடுல இருக்கிற இந்த குளோரின் அமீன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜன் ரெண்டும் கம்பைன் ஆயிட்டு H2O remove ஆயிடு. சரி, HCl remove ஆகுது, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ரிமூவ் ஆயிடுச்சுன்னா இந்த சல்பர் கூட யார் அட்டாச் ஆக போறாங்க? அதாவது இந்த குளோரின் ரிமூவ் ஆகிறப்போ எலக்ட்ரானை கெயின் பண்ணிட்டு நெகட்டிவா ரிமூவ் ஆயிடுவாங்க. இந்த சல்பர் பாசிட்டிவ் ஆயிடும். இங்க நைட்ரஜன் எலக்ட்ரானை கெயின் பண்ணிடுவாங்க, ஹைட்ரஜன் பாசிட்டிவ் ஆயிடும். இந்த பாசிட்டிவ் ஹைட்ரஜனும் இந்த நெகட்டிவ் குளோரினும் ரிமூவ் ஆயிடும். இப்போ இந்த நெகட்டிவ் நைட்ரஜனும் இந்த பாசிட்டிவ் சல்பரும் கம்பைன் ஆயிடும். அப்ப பென்சின் SO2 SO2 இந்த குரூப் அப்படியே வந்து அட்டாச் ஆக போகுது. யாரு? NH C2H5 வந்து அட்டாச் ஆக போகுது. அப்ப அட்டாச் ஆயிடுச்சு. அப்ப இவங்களுக்கு என்ன name? N ethyl benzene sulfonamide, N ethyl sulfonamide சொல்றோம். பென்சின் சல்போனமைடு கூட சொல்லலாம். சரி, ஏன் சார் நம்ம அமைடுன்னு சொல்றோம்? இங்க சல்போனைல் குளோரைடு தான் இருக்குது, இங்க அமீன் தான் இருந்துச்சு. ஏன் நம்ம அமைடு சொல்றோம்? அதாவது R C double bond O NH வந்தா NH2 வந்தா அமைடு. அதே கான்செப்ட் தான் இது R. ஓகேவா? இங்க C double bond ஓக்கு பதிலா S double bond O இருக்கு, இங்க NH வந்திருக்கு. ஓகேவா? அதனால அமைடு ஃபார்ம்ல இருக்கிறதுனால என் எத்தில் சல்போனமைடு அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த ப்ராடக்ட்டை நாம என்ன பண்றோம்னா ஒரு பேசிக் சொல்யூஷன் எடுத்துட்டு டெஸ்ட் டியூப்ல இந்த கார கரைசல், ஒரு கார கரைசல் எடுத்துட்டு இந்த ப்ராடக்ட் கொண்டு போய் அதில் நம்ம ஆட் பண்றோம். ஆட் பண்ண உடனே இந்த ப்ராடக்ட் வந்து டிசால்வ் ஆகுது. எதுல? அந்த கார கரைசல் நம்ம டெஸ்ட் டியூப் தனியா ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துட்டு அந்த டெஸ்ட் டியூப்ல கார கரைசல் எடுத்துட்டோம், பேசிக் சொல்யூஷன், அதான் அல்கலிக் சொல்யூஷன் எடுத்துட்டு அந்த அல்கலிக் சொல்யூஷன்ல இந்த நமக்கு கிடைச்ச ப்ராடக்ட்டை ஆட் பண்றோம். ஆட் பண்ண உடனே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து சாலிபிள் ஆகுறாங்க, கரையறாங்க அப்படின்னா இவங்க பிரைமரி அமீன் அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அப்போ ரியாக்ஷன் பண்ணக்கூடிய ரியாக்ஷன் ஸ்டார்டிங்ல நம்ம கிட்ட இருக்கிற அமீன் என்ன அமீன் நமக்கு தெரியாது. ரியாக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமா அந்த ப்ராடக்ட்டை நம்ம பேசிக் சொல்யூஷன்ல டிசால்வ் பண்றப்போ டிசால்வ் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க பிரைமரி அமீன் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? அதுவே இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடு என்ன தயோனைல் குளோரைடு. ஓகேவா? சல்போனைல் குளோரைடு தான் கரெக்ட். அப்போ அரைல் சல்போனைல் குளோரைடு சொல்றோம், இல்லைன்னா பென்சின் சல்போனைல் குளோரைடு. இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடு கூட இப்போ நம்ம பிரைமரி அமீன் ரியாக்ஷன் பண்ணோமா, இப்போ செகண்டரி அமீன் ரியாக்ஷன் பண்றோம். இங்க பாருங்க நேம் என் எத்தில் எத்தனமீன். இதை ஏன் நம்ம செகண்டரி அமீன் சொல்றோம்? இந்த நைட்ரஜன் கூட ஒரே ஒரு ஹைட்ரஜன் தான் அட்டாச் ஆயிருக்கு. அப்ப ரெண்டு ஹைட்ரஜன் ரீப்ளேஸ் ஆயிருக்கு. அப்ப இவங்க செகண்டரி அமீன்.
இந்த செகண்டரி அமீன் கூட பென்சின் சல்போனைல் குளோரைடு ரியாக்ஷன் பண்றப்போ இந்த குளோரின் பிளஸ் இந்த ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிடுமா? அப்ப இந்த ரெண்டு குரூப் அட்டாச் ஆக போறாங்க. அப்ப நமக்கு என்ன நேம் கிடைச்சிடும்? இங்க என் எத்தில் சல்பனமைடா, இங்க NN diethyl சல்பனமைடு. சரி, இவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன டிஃபரெண்ட்னா, இப்ப இந்த ப்ராடக்ட்டை நம்ம என்ன பண்றோம், ஏற்கனவே பண்ண மாதிரி ஒரு டெஸ்ட் டியூப்ல ஒரு கார கரைசல் எடுத்துட்டு அந்த கார கரைசல்ல இந்த ப்ராடக்ட்டை ஆட் பண்றோம். சாலிபிள் ஆச்சுன்னா பிரைமரி அமீன் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன். இப்ப சாலிபிள் ஆகல அப்படின்னா இவங்க செகண்டரி அமீன் அர்த்தம். இந்த டெஸ்ட் மூலியமா தான் பிரைமரி அமீனையும் செகண்டரி அமீனையும் நம்ம டிஸ்டிங்யூஷன் பண்றோம், வேறுபடுத்தி பார்க்கிறோம், வேறுபடுத்தி அறிகிறோம். ஓகேவா? இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, இங்க கிடைச்ச ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன்ல பிரைமரி அமீன் ரியாக்ஷன் ஆன இந்த ப்ராடக்ட்ல இந்த நைட்ரஜன் கூட ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு. அப்ப இவங்க அசிட்டிக் நேச்சர் இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா H+ கொடுப்பாங்க. ஏன்னா நைட்ரஜன் எலக்ட்ரான் கெயின் பண்ணிச்சுன்னா இங்க H+ remove ஆகும். H+ remove ஆனா அவங்க அசிட்டிக் நேச்சர் இருக்கு. ஆனா இந்த அமைட்ல அசிட்டிக் நேச்சர் இல்ல, not acidic. ஏன்னா H+ ion இல்ல, நைட்ரஜனோட சரௌண்டிங்ல ஹைட்ரஜன் இல்ல. அப்ப இவங்க not acidic. இன்னொன்னு இவங்க இன்சாலிபிள் இன் ஆல்கலிக். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சாலிபிள் ஆயிட்டாங்கன்னா ஆல்கலிக் சொல்யூஷன்ல பிரைமரி அமீன், ஆல்கலிக் சொல்யூஷன்ல சாலிபிள் ஆகலனா செகண்டரி அமீன். சார் அப்ப த்ரெசரி அமீன் சார் ஒரு டவுட் வரும். த்ரெசரி அமீன் இந்த பென்சின் தயோனைல் குளோரைடு சல்போனைல் குளோரைடோட ரியாக்ஷன் ஆகுறது இல்ல. அப்போ ஒரு அமீன் எடுத்துட்டு அது அந்த அமீனோட டைப் நமக்கு தெரியாது, அதை நம்ம பென்சின் தயோனைல் குளோரைடோட நம்ம ரியாக்ஷன் பண்றோம். இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடோட ரியாக்ஷன் பண்றப்போ ரியாக்ஷன் நடக்கல, ரியாக்ஷன் பண்ணல அப்படின்னா அவங்க டெர்சரி அமீன். அப்போ primary amine, secondary amine, tertiary அமீனை வேறுபடுத்தி அறியக்கூடிய டெஸ்ட்ல ஒண்ணுதான் இந்த பென்சின் சல்போனைல் குளோரைடு டெஸ்ட். ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான கான்செப்ட். லாஸ்ட் ஒன் பாருங்க, எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் பார்க்க போறோம். எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன், எலக்ட்ரான் கவர் பொருள் பதிலீட்டு வினைகள். இந்த அமீன்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு எலக்ட்ரோபிலிக் குரூப்பை சப்ஸ்டிடியூஷன் பண்ண போறோம். அப்படிங்கிறப்போ அந்த எலக்ட்ரோபிலிக் குரூப் வந்து எங்க அட்டாச் ஆக போகுது இந்த ரிங்ல, அதாவது ஆர்த்தோ பாரா பொசிஷனுக்கு வருமா, மெட்டா பொசிஷனுக்கு போய் அட்டாச் ஆகுமா, சப்ஸ்டிடியூஷன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பென்சின் ரிங்ல அட்டாச் ஆகிக்கிறவங்க யாரு? NH2 group. அந்த NH2 குரூப்ல அந்த பென்சினுடைய கார்பன் கூட அட்டாச் ஆகிக்கிறவங்க யாரு? Nitrogen atom. இந்த nitrogen atom electron donating nature இருக்கிறதுனால இங்கிருந்து வரக்கூடிய எலக்ட்ரோபிலிக் குரூப் எங்க அட்டாச் ஆகும்னா ஆர்த்தோ பாரா டைரக்டிங் குரூப்ல தான் இவங்க செயல்படுவாங்க. அதாவது பென்சின் ரிங்ல அட்டாச் ஆகிக்கிற குரூப் எலக்ட்ரான் டொனேட் பண்ணாங்கன்னா பென்சின் ரிங்குக்கு அவங்க ஆர்த்தோ பாரா டைரக்டிங் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ இந்த பென்சின் ரிங்ல அட்டாச் ஆகிக்கிறவங்க அமீன், அந்த அமீன்ல அட்டாச் ஆகிக்கிறவங்க நைட்ரஜன். இந்த நைட்ரஜன் தன்னுடைய நான் பாண்டிங் எலக்ட்ரான், அதாவது இந்த நான் பாண்டிங் பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் இருக்கும். அந்த எலக்ட்ரானை பென்சின் ரிங் டொனேட் பண்றதுனால எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப். இந்த மாதிரியான குரூப்ல ஒரு எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டிடியூஷன் எங்க நடக்கும் அப்படின்னா இந்த ஆர்த்தோ இல்லைன்னா இந்த ஆர்த்தோ இந்த பாரா, இந்த மூணு பொசிஷன்ல தான் நடக்கும். அப்போ அனிலின் கூட நம்ம என்ன பண்றோம்? புரோமின் வாட்டர் ஆட் பண்றோம். 3 moles of bromine reaction பண்றோம். அப்ப 3 புரோமின் வந்து சப்ஸ்டிடியூஷன் ஆக போகுது. 3 Br plus வந்து இந்த ஆர்த்தோ இந்த ஆர்த்தோ பிளஸ் இந்த ஆர்த்தோட சப்ஸ்டிடியூஷன் ஆயிடும். அப்ப இது ஃபர்ஸ்ட் ஒன், இது second carbon, third carbon, fourth carbon, fifth carbon, sixth carbon. 2, 4, 6 tribromo aniline கிடைச்சிடும். இவங்க ஒரு ஒயிட் கலர் சப்ஸ்டன்ஸ். சரி, ரெண்டாவது ரியாக்ஷன் பாருங்க. எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டிடியூஷன்ல ரெண்டாவது அனிலின் கூட நம்ம ஆசிட் அன்ஹைட்ரைடு ரியாக்ஷன் பண்றோம். அமில நீரிலி, இதை தான் நம்ம அசிட்டிக் அமில நீரிலி அப்படின்னு சொல்லுவோம். இங்க ஒரு பேஸ் நம்ம யூஸ் பண்றோம். இங்க என்ன ரியாக்ஷன் நடக்கும்னா இந்த ஆக்சிஜன் இந்த பாண்ட்ல இருந்தோ அல்லது இந்த பாண்ட்ல இருந்தோ எலக்ட்ரான் கெயின் பண்ணிடுவாங்க. அப்போ ஆக்சிஜன் நெகட்டிவ் ஆயிடும், கார்பன் பாசிட்டிவ் ஆயிடும். எந்த ஒரு ஆட்டம் மேல ஒரு மாலிகுல் மேல பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குதோ அவங்க தான் எலக்ட்ரோபிலிக் குரூப். அப்போ இந்த எலக்ட்ரோபிலிக் குரூப் தான் இந்த பென்சில்ல வந்து சப்ஸ்டிடியூஷன் ஆக போறாங்க. எந்த குரூப்? CH3CO+. இந்த குரூப் பேர் தான் நம்ம அசைல் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அனிலின்ல பென்சின்ல NH2 attach இருக்குது, அந்த அனிலின்ல அசைலேஷன் நடக்காது. அசைலேஷன் ரியாக்ஷன் ரிங்ல நடக்காது. அப்ப எங்க நடக்கும் அப்படின்னா ஹைட்ரஜன்ல தான் நடக்கும். அதாவது NH2 குரூப்ல தான் போய் நடக்கும். அப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த ரியாக்டன்ல இருக்கக்கூடிய அமீன்ல ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிட்டு அவங்க கூட யார் அட்டாச் ஆக போறாங்க? இந்த CONH2 attach ஆகும். COCH3 attach ஆகும். இந்த COCH3 electrophilic group வந்து இங்க அட்டாச் ஆகும். அப்ப என்ன மாதிரி ரியாக்ஷன் நடந்திருக்கும் அப்படின்னா இவங்க ஸ்டார்டிங்ல என்னவா இருந்தாங்க? NH2வா இருக்கிறாங்க. இந்த NH2 நான் இந்த மாதிரி எழுதுறோம். Single bond hydrogen, single bond hydrogen எழுதுறோம். ஒரு ஹைட்ரஜனுடைய பாண்ட்ல இருந்து நைட்ரஜன் எலக்ட்ரான் கெயின் பண்ணிடுவாங்க. அப்போ ஹைட்ரஜன் எலக்ட்ரோபிலிக் குரூப்பா ரிமூவ் ஆயிடும். எலக்ட்ரோபிலிக் குரூப்பா ரிமூவ் ஆயிட்டாங்கன்னா ஒரு எலக்ட்ரோபிலிக் குரூப் ரிமூவ் ஆயிட்டு இன்னொரு எலக்ட்ரோபிலிக் குரூப் வந்து இங்க அடிஷன் ஆயிடும், சப்ஸ்டிடியூஷன் ஆயிடும். ஓகேவா? அப்ப என்ன கிடைச்சு நமக்கு? NHCOCH3 கிடைச்சிடும். இதை நம்ம பென்சாமைடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த எலக்ட்ரோபிலிக் குரூப் இந்த ஆர்த்தோ இந்த பாரா இந்த பாரா இந்த ஆர்த்தோக்கு வராம அனிலின்ல இருக்கக்கூடிய NH2 குரூப்ல போய் ரியாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நல்லா நல்லா நோட் பண்ணணும், எழுதி பார்க்கணும். ஓகேவா? அப்போ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல இந்த 4 டாபிக் தான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டயசோனியம் சால்ட் அப்படின்னா என்ன, அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் அண்ட் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகே.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.